அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs kitchenware. ஒரு சூப்பரான கலெக்ஷன் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்குறேங்க. அதாவது Smallest Mavu Dappa collection தாங்க நம்ம வந்து ஆஃபரில் வந்து கொண்டு வந்தாச்சுங்க. சைஸு பார்த்திங்கன்னா 10 to 14, ரொம்ப குட்டியாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க, க்யூட்டாக. ஃபஸ்ட் ஒன்று வந்து சைஸ் வந்து 10ங்க, 230 கிராம் வெயிட்டு, 250 ml capacity கொண்டு வந்துங்க. சைடில் வந்து மூடி வந்து சப்பை பிடி மாதிரி நம்ம கொடுத்து கொண்டு வந்துருக்குறோங்க. ஃபிட்டிங் எல்லாம் நல்லா டைட்டாக இருக்குங்க, மூடியெல்லாம் லூஸாக இருக்காமல். கெப்பாசிட்டி வந்து 250 ml capacity கொண்டதுங்க. எல்லாமே வித்தவுட் ஜாயிண்ட்டு காயில் சீட்டு பண்ணியதுங்க. நம்ம ப்ராடக்ட் எல்லாமே காயில் சீட்டு, வெடிக்காது, நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன்று வந்து size 11 வந்து 280 கிராம் 350 ml capacity கொண்டதுங்க. Next 12 வந்து 500 ml capacity கொண்டதுங்க. Size 13 வந்து 750 ml capacity கொண்டதுங்க. Smallest, ரொம்ப க்யூட்டாக குட்டியாக அழகாக இருக்குங்க. size 14 வந்து 1 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. இது 10 to 14 250 ml start ஆகி 1 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. ப்ரைஸ் வந்து 1149 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. WhatsApp order தாங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க.